சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று நமக்கு கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சோதனையிலும் சாதிக்க படித்துக் கொள்வோம். திபெத் நாடு புத்த மதத்தை சார்ந்த மக்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்கவோ கேட்கவோ தடை செய்யப்பட்ட நாடு. மீறினால் கொடூரமான தண்டனை. உள்ளத்தில் கிறிஸ்துவையும் கரங்களில் வேதாகமத்தையும் சுமந்து புறப்பட்டார் சாது சுந்தர் சிங் என்ற வாலிபர். பிறப்பிலே அவர் ஒரு சீக்கியர். வளர்ப்பிலே மிகவும் சடங்காச்சாரங்களுடன் வளர்க்கப்பட்டவர். 19வது வயதிலே திபெத்தை நோக்கி சுவிசேஷத்தை சுமந்து சென்றார் சாது. திபெத் லாமாக்களால் அவர் பிடிக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டார். அவ்விடத்திலிருந்து விரட்டப்பட்டார். துன்பங்களை இன்பமாக ஏற்றுக்கொண்டு மீண்டும் சுவிசேஷ பணியை தொடர்ந்தார். அந்தோ லாமாக்களின் தலைவனிடம் மறுபடியும் பிடிபட்டார். தண்டனையோ மிகவும் கொடூரமாய் கொடுக்கப்பட்டது. என்னவென்றால், பாழடைந்த கிணறு, தவறு செய்தவர்களை உள்ளே போட்டு மூடிவிடுவார்கள். உடல் அழுகி அங்கேயே சாக வேண்டியதுதான் அவருடைய முடிவு. சாது சுந்தர் சிங்குக்கும் இதே தண்டனை கொடுக்கப்பட்டது. உள்ளே விழுந்தவுடன் அவர் தோள்பட்டை உடைந்து போனது. அழுகிய பிண நாற்றத்தால் வயிறு குமட்டியது. எங்கு பார்த்தாலும் பிணங்கள். கிணற்றிற்குள்ளிருந்தே ஜெபிக்க ஆரம்பித்தார் சாது சுந்தர் சிங். 3 நாட்களுக்கு பின் அவர் அதிசய மனிதர் ஒருவரால் அக்கிணற்று கதவு திறக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டார். மீண்டும் தன் பணியை தொடர்ந்தார். திபெத், நேபாளம் மற்றும் இந்தியாவின் பல பாகங்களிலும் ஊழியம் செய்த இவர் எளிமையாகவும் இனிமையாகவும் உவமைகளாலும் போதிப்பதில் சிறந்தவராய் காணப்பட்டார். இவரது நூல்கள், புத்தகங்கள் கிறிஸ்தவ ஜீவியத்தின் ஊன்றுகோள்கள். இரத்தம் சிந்தும் பாதங்களையுடைய அப்போஸ்தலன் என்றும் இந்திய அப்போஸ்தலன் என்றும் அழைக்கப்பட்ட சாது சுந்தர் சிங் 3/9/1889 ஆண்டு பிறந்தார். அவருடைய மரணமோ யாருக்கும் தெரியாமல் ஆண்டவரோடு இணைந்து கொண்டார். வாலிபரே, விழித்தெழும்புங்கள். பாவ ரோகத்தால் நசிந்து போகும் ஆத்துமாக்கள் எத்தனை என்று சற்று நினைத்து பாருங்கள் என்று சாது சுந்தர் சிங் வாலிபருக்கு அழைப்பு கொடுக்கிறார். ஆண்டவரே, எத்தனை துன்பங்கள் வந்தாலும் உம்மை நினைத்திருக்க எனக்கு பலன் தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.